ராமர் சூடாமணியை இரண்டு கைகளாலும் நெஞ்சில் அணைத்துக் கொண்டார். அந்த அணைப்பு ஒரு நகைக்கானது அல்ல, அது தூரத்தில் தவிக்கும் ஒரு உயிர்க்கானது. நீ உயிருடன் இருக்கிறாய், அதுவே போதும். அவர் குரல் மெல்ல உடைந்தது. அந்த உடைவு பூமியை கீறியது. லக்ஷ்மணன் முகத்தை திருப்பிக் கொண்டான். அண்ணன் தெய்வம், ஆனால் இப்போது அண்ணன் மனிதன். அந்த கண்ணீரை யாரும் பார்க்கக்கூடாது. ஹனுமான் தலையை குனிந்து சொன்னான். பெருமானே, அசோகவனத்தில் மண்ணில் அமர்ந்திருந்தாள் ராணியாக அல்ல, கைதியாகவும் அல்ல, உங்கள் மனைவியாக. உடல் வாடியது, ஆனால் மனமுடையவில்லை. ராமர் வருவார் என்ற நம்பிக்கையே அவளின் உயிர். அந்த வார்த்தைகள் அம்பாக இல்லை, அவை நெஞ்சுக்குள் இறங்கும் மௌன தீ. ராமர் கண்களை மூடினார். ஹனுமான் தொடர்ந்தான். அம்மா சொன்னாள், இந்த சூடாமணியை ராமரிடம் கொடு, நான் காத்திருக்கிறேன். தருமம் தாமதிக்கலாம், ஆனால் தோற்காது. அந்த வார்த்தைகள் மலைகளில் எதிரொலித்தன. அவை யுத்தத்தின் முதல் முழக்கம். ராமர் மெதுவாக நிமிர்ந்தார். கண்ணீர் இருந்த இடத்தில் தீ இருந்தது. அவர் சூடாமணியை வானம் நோக்கி உயர்த்தினார். இது என் சீதையின் சத்தியம். இனி லங்கை தருமத்தின் முன் நிற்க முடியாது. வானம் மெல்ல இடித்தது. அது மழைக்கான இடி முழக்கம் அல்ல, அது யுத்தத்திற்கான அழைப்பு. கதையின் அடுத்த அத்தியாயத்தை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.